بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா எமது இந்த அமர்வை ஏற்றுக்கொள்வானாக, இந்த அமர்விலே அவனுடைய அருளை சொரிந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹ்வுடைய பேரை கூறி இதை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடம் ஹல் யுஅ்தபரு முஸல்லல் ஈத் மஸ்ஜிதுன் வயஅஹுது அஹ்காமுல் மஸ்ஜித். தொழும் மைதானம், பெருநாள் தொழுகை தொழுமிடம் அல்ல தொழு மைதானம் பள்ளியாக கணிக்கப்படுமா? பள்ளியுடைய சட்டங்கள் அதற்கு கொடுக்கப்படுமா? பள்ளியுடைய சட்டங்களை எடுக்குமா என்ற கேள்விக்கு பதிலாக, கணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுமிடம், பெருநாள் தொழுகை தொழுமிடம் பள்ளிவாயிலா அல்லது தொழு வெறுமனே தொழுமிடமா என்பதில் உலமாக்களுக்கு மத்தியிலே இரண்டு வகையான கருத்துக்கள் இருக்கின்றன. முதலாவது, இன்னஹு மஸ்ஜிதுன், அது பள்ளிவாயல், அதற்கு பள்ளிவாயலுடைய சட்டம் உண்டு. பள்ளிவாயலுக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்கின்றனவோ அதே சட்டம் முசல்லல் ஈதுக்கும் இருக்கின்றது. உதாரணமாக பள்ளிவாயலினுள் ஹாயிலான பெண்கள், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் தடைபட்டிருப்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முசல்லல் ஈதிலையும் அந்த தொழு மைதானத்திலையும் ஹாயிலான பெண்கள் தடைபடுவது மார்க்கத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னஹு மஸ்ஜிதுன் அஅதாஹு அஹ்காமுல் மசாஜித் வமன் கால இன்ன முஸல்லா லம் யுஅ்தஹு அஹ்காமல் மசாஜித். அதை தொழுமிடம், அதற்கு பள்ளிவாயின் சட்டம் கொடுக்கப்பட மாட்டாது என்ற கருத்தையும் சில உலமாக்கள் சொல் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாயலுக்கும் தொழுமிடத்துக்கும் ஒரு வெளிப்படையான வேறுபாடு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வீட்டிலே ஒரு இடத்தை தொழுமிடமாக ஆக்கி கொண்டால் அது பள்ளிவாயல் அல்ல, அதற்கு அஹ்காம் மசாஜித், மஸ்ஜிதுகளுடைய சட்டங்கள் அதற்கு தரிபடாது. இதாக்கான மஸ்ஜிதன், அது பள்ளியாக இருந்தால் அதற்கு அஹ்காமுல் மசாஜித், பள்ளிகளுடைய சட்டம் தரிபடும். அலா குலிஹால், இந்த இரண்டு கருத்திலேயும் வெளிப்படையாகிறது. வல்லாஹிரு மின சுன்னா அன்ன அன்ன முசல்லல் ஈத் மஸ்ஜிதுன். சுன்னா நபி வழியின் வெளிப்படையான கருத்தை பார்க்கின்ற பொழுது பெருநாள் தொழும் இடம் மஸ்ஜித் பள்ளி வாயிலாக இருக்கும்.
அது சம்பந்தமாக உலமா உல் ஹனாபிலா, ஹம்பலி உலமாக்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் அல் முன்தஹா என்ற கிதாபிலே சொன்னார்கள், முசல்லல் ஈத் மஸ்ஜிதுன், பெருநாள் தொழும் இடம், மைதானம் இடம், அது பள்ளிவாயல். லா முசல் ஜனாயிஸ், ஜனாசா தொழுகை தொழுமிடம் அல்ல. ஜனாசா தொழுகையும் மைதானத்திலே தான், அதற்கென்று உள்ள ஒரு இடத்திலே தான் தொழுவார்கள். பள்ளியிலே தொழுவது தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் பள்ளியிலே ஜனாசா தொழுவார்கள். மற்றைய காலங்களில் அவர்கள் பள்ளிக்கு வெளியிலே முசல்லா அவர் தொழுமிடத்திலே தொழுவார்கள் என்ற செய்தி நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். ஆகவே முசல்லல் ஈத் மஸ்ஜிதுன், பள்ளி பெருநாள் தொழுகை தொழுமிடம் வந்து பள்ளி வாயிலாக இருக்கும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பெருநாள் தொழுகையிலும் கட்டளை பிறப்பித்தார்கள். பெண்கள் அவாத்திக், குமரி பெண்கள், கன்னி பெண்கள், திரைமுறை திரைக்குள் இருக்கும் பெண்கள், அவர்கள் அனைவரையும் பள்ளிக்கு புறப்பட்டு புறப்படச் செய்யும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சஹாபி பெண்மணிகளுக்கு ஏவினார்கள். அதே நேரத்தில் அமரா யதசில் ஹுய்யல், ஹாய ஹாயிலான பெண்கள் தொழுமிடத்திலிருந்து ஒதுங்கி இருக்கும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏவிருக்கின்றார்கள். ஆகவே இது எமக்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முசல்லல் ஈத் பெருநாள் தொழும் இடத்திற்கு, மைதானத்திற்கு பள்ளியுடைய சட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அதன்படிக்குத்தான் பள்ளியுடைய சட்டம் அங்கு கூறப்படுகிற பொழுது யாராவது அந்த மைதானத்திலே நுழைகின்ற பொழுது, தொழும் மைதானத்துக்கு நுழைகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும்? பள்ளி வாயில்களில் ஒருவர் நுழைந்தால் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு ரக்காத்துக்கள் தொழும் வரை உட்காரக்கூடாது. அதே போல்தான் ஃபைதா தஹல்த முசல் ஈத், நீங்கள் யாராவது தொழும் மைதானத்திலே தொழுமிடத்துக்கு பெருநாள் தொழுகை தொழுமிடத்திற்கு நுழைந்தால் ஃபலா தஜ்லிஸ் ஹத்தா துஸல்லி ரகாத்தைனி, இரண்டு ரக்காத்துக்கள் தொழும் வரை உட்கார வேண்டாம் என்ற ஹதீஸ் ஆதாரத்தையும் எடுத்து தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று இவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் மற்ற சாரார்கள் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருநாளைக்கு முன் முன்னுக்கோ இல்லை பின்னுக்கோ அது தஹியத்துல் மஸ்ஜித்தோ சுன்னத்தான தொழுகை அவர்கள் தொழவில்லை. ஆகவே பள்ளியுடைய சட்டத்தை எடுத்தாலும் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது மார்க்கம் இல்லை என்ற கருத்தை அவர்கள் இன்னும் சில ஆதாரங்களை சொல்லி அதை நிரூபிக்கின்றார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது முசல்லல் ஈத் மஸ்ஜிதுன், தொழுமிடம், அந்த மைதானம் திறந்த வழி, பள்ளியுடைய ஹுக்குமாக இருக்கும். அந்த வகையிலே விரும்பியவர்கள் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் சொல்ல முடியாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.